Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிவபெருமானுடைய 64 திருவிளையாடல்களில் இதுவும் ஒரு பகுதியாகும். 64 திருவிளையாடல்களில் இரசவாதம் செய்த படலம், அதாவது 36வது படலம் இது. வாங்க பார்க்கலாம். மதுரைக்கு அருகில் திருப்புவனம் என்னும் ஊர் ஒன்று இருந்தது. அதாவது தற்போது திருப்புவனம் என்று அந்த ஊர் அழைக்கப்படுகிறது. அவ்வூரில் இருந்த பூவனநாதர் என்னும் திருக்கோவில் இருந்தது. இக்கோவிலில் கணிகையார் எனப்படும் ஆடல் குல பெண்கள் ஆடல் பாடல்கள் பாடி இறைவனின் புகழை பரப்பினர். அப்பெண்களில் ஒருத்தி பொன்னனையாள். அவள் ஆடல் மற்றும் பாடல்களில் மிகச் சிறந்தவளாக திகழ்ந்தாள். அவள் தினமும் பூவனநாதர் கோவிலுக்கு சென்று மற்ற ஆடல் மகளிருடன் இணைந்து ஆடல் மற்றும் பாடல்கள் பாடி இறைவனின் புகழை பரப்புவாள். பின்னர் தன் இல்லத்திற்கு சென்று அங்குள்ள சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்து மீதி உள்ள உணவினை உண்டாள். இதனையே அவள் வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளுக்கு தன் நாட்டியத்திற்கு அதிபதியான இறைவனாரை பொன்னால் வடிக்க வேண்டும் என்று மிகவும் விருப்பம் கொண்டாள். பொன்னால் இறைவனின் திருமேனியை செய்ய வேண்டுமானால் அதற்கு நிறைய பணம் தேவைப்படும். ஆடல் பாடல் மூலம் சம்பாதித்த பணம் முழுவதுமே அடியார்களுக்கு தொண்டு செய்வதிலேயே கழிந்தது. இறைவனின் திருமேனியை செய்ய பொருள் போதாமையால் அவள் ஆவலோடு நிறைவேறவில்லை. இரவும் பகலும் இதே ஏக்கம் கொண்டு அவள் மெலிந்து போனாள். பொன்னாலான இறைவனின் திருமேனியை செய்வதற்கு அருள் புரியுமாறு எப்போதும் இறைவனாரிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள் பொன்னனையாள். மதுரை சொக்கநாதர் பொன்னனையாளின் விருப்பத்தை நிறைவேற்ற திருவுள்ளம் கொண்டார். சொக்கநாதர் சிவனடியாரின் வடிவம் ஏற்று சித்தராக பொன்னனையாள் இல்லத்திற்கு எழுந்தருளினார். பொன்னனையாளின் இல்லத்தில் சிவனடியார்கள் எல்லோருக்கும் திருவமுதினை படைத்தாள். சித்தரான சிவனடியார் அமுதுண்ண இல்லத்திற்கு உட்செல்லாமல் புறக்கடையில் அமர்ந்திருந்தார். அப்போது பொன்னனையாளின் பணிப்பெண் சித்தரை திருவமுது உண்ண வருமாறு அழைத்தாள். சித்தரோ இவ்வில்லத்திற்கு உரிமையான பொன் அணையாளை அழைத்து வருமாறு கூறினாள். சித்தர் கூறியதை பணிப்பெண் பொன்னனையாளிடம் தெரிவித்தாள். அதனை ஏற்று பொன்னனையாளும் சித்தர் இருப்பிடத்திற்கு வந்தாள். சித்தரிடம், ஐயா, தாங்கள் விரும்பிய வண்ணம் தங்களுக்கு பணிவிடை செய்கிறேன். தாங்கள் தயவு கூர்ந்து திருவமுது உண்ண வாருங்கள் என்று கோரிக்கை வைத்தாள். சித்தரும் பொன்னனையாளிடம், பெண்ணே, உன்னுடைய முகம் வாடியும் உடல் மெலிந்தும் இருப்பதற்கான காரணம் என்னவோ என்று கேட்டார். பொன்னனையாளும் பொன்னாலான இறைவனின் திருமேனியை செய்ய வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து அதனாலேயே தான் முகம் வாடி உடல் மெலிந்து இருப்பதாக கூறினாள். இதனை கேட்டதும் சித்தர், சரி, உன்னுடைய வீட்டில் உள்ள வெள்ளி, இரும்பு, செம்பு, வெண்கல ஈய பொருட்களை கொண்டு வா. நான் அதனை எல்லாம் பொன்னாக மாற்றித் தருகிறேன். அதனை கொண்டு நீ உன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று கூறினார். பொன்னனையாள் ஆச்சரியம் கலந்த குழப்பத்துடன் அவளின் வீட்டில் இருந்த உலோகப் பொருட்களை எல்லாம் எடுத்து வந்து கொடுத்தாள். சித்தர் ஒவ்வொன்றிற்கும் விபூதி விட்டு நெருப்பில் வைத்தார். இந்த பாத்திரங்களை நாளை காலையில் அவைகளை எடுத்துப்பார், எல்லாம் தங்கமாக இருக்கும். உன் விருப்பப்படி இறைவனின் பிரதமை செய்து கொள் என்றார். அவரை உணவருந்தி போகும்படியும் தாங்கள் இங்கு தங்கியிருந்து பொன்னாலான இறைவனின் திருமேனியை காண வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாள். அதற்கு சித்தர், நான் மதுரையில் வசிப்பவன், என்னை சித்தன் என்பார்கள். முதலில் நீ உன்னுடைய பணிகளை முதலில் முடி, நீ விரும்பும்போது இங்கு வருவேன் என்று கூறி மறைந்தருளினார். பொன் அணையாலும் அவ்வுலோகப் பொருட்களை மறுநாள் காலையில் பார்க்க அப்பொருட்கள் எல்லாமே பொன்னாக மின்னின. இதனை கண்டதும் பொன்னணையாள் மிகவும் ஆச்சரியமடைந்தாள். இச்செயலை சாதாரணமானவர்கள் செய்ய இயலாது. சிவனடியாராக வந்தது சொக்கநாதரே என்பதை உணர்ந்தாள். பின்னர் பொன்னாலாகிய இறைவனின் திருமேனியை உண்டாக்கினாள். திருமேனியின் அழகில் சொக்கிய பொன்னணையாள் திருமேனியை கிள்ளி அழகிய பிரானோ என்று கொஞ்சி முத்தமிட்டாள். பொன்னணையாள் கிள்ளியதால் ஏற்பட்ட நகைக்கீறலும் அழகிய பிரான் என்ற பெயரும் இறைவனுக்கு நிலைத்து விட்டன. சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செஞ்சு உலகிற்களித்த நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தான் செய்கிறோம் என்ற எண்ணம் இல்லாமல், தனக்கு பொன்னால் செய்யப்பட்ட இறைவன் வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் தூய்மையான பக்தியில் அன்புடன் இறைவனை அணுகினால் தன் பக்தர்களுக்கு நியாயமான கோரிக்கைகளை இறைவனார் உறுதியாக நிறைவேற்றுவார் என்பதை இந்த திருவிளையாடல் மூலமாக அனைவரும் உணர்த்தினார். நீங்கள் இந்த திருவிளையாடல் மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் இந்த கதையை பொறுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.